பாசுரம். தீவனத்தான் கஞ்சனது வஞ்சனையில் திரியும் தேன் நுகனும் பூதனை தன் ஆறுயிரும் செகுத்தான் காமனைத்தான் பயந்த கருமேனி குடையம்மான் கருதுமிடம் பொருது புனல் துறை துறை முத்து உந்தி நாமனத்தால் மந்திரங்கள் நால் வேதம் ஐந்து வேள்வியுடு ஆரங்கம் நவின்று கலை பயின்று அங்கு ஆமனத்து மறையவர்கள் பயிலும் மணிநாங்கூர் அரிபேக விண்டகரம் வணங்கு மடநெஞ்சே. தீபனத்தான் கஞ்சனது வஞ்சனையில் திரியும். அர்த்தம் புரியுறது. தீமனத்தை உடைய கஞ்சன் அனுப்பினா வாழலாம். ஆறு தேனுகனும் பூதனை தன் ஆறுயிரும் செகுத்தான். தேனுகாசுரன் ஒருத்தன் வந்தான், அவன் இந்த பூதனை பால் கொடுக்க வந்தா இவாளுடைய ஆறுயிரும் செகுத்தான், அவர்களை கொன்றான். புரியுதுங்களா? என்ன இருக்கு? தீமனத்தான் கஞ்சனது வஞ்சனையில் திரியும் தேன் நுகனும் பூதனை தன் ஆறுயிரும் செகுத்தான் காமனைத்தான் பயந்த கருமேனி உடையம்மான். இந்த காமனைத்தான் பயந்தான் மன்மதனை பெற்றான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். உண்மையா என்னன்னா, இந்த பிரத்யும்னன்னு கிருஷ்ணனுக்கும் ருக்மிணிக்கும் பிறந்த பையன், அவன் மன்மதனுடைய அவதாரம் அப்படின்னு பிரத்யும்னன் இருக்கார் திருவல்லிக்கேணியில். ஸோ அவரைத்தான் சொல்றாருங்க. காமனைத்தான் பயந்த கருமேனி உடையம்மான். அர்த்தம் புரியுது. கருமையான மேனி உடையம்மான் கருதுமிடம், அவன் வந்து இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிற இடம் என்ன? பொருது புனல் துறை துறை முத்து உந்தி. எங்கெங்கெல்லாம் அந்த தண்ணி வந்து மோதுறதோ அங்கங்கெல்லாம் முத்து வந்து சேர்றதுன்னு அர்த்தம். துறை துறைனா எல்லாம் எந்தெங்கெல்லாம் அந்த பொருது புனல்லாம் வந்து மோதுற தண்ணி இருக்கு பாருங்க, அதுலேருந்து முத்து வந்ததுன்னு அர்த்தம். பொருது புனல் துறை துறை முத்து உந்தி. இது வந்து தண்ணியை பற்றி தான் சொல்கிறார். இப்போ மனுஷாலை பற்றி சொல்கிறார். நாமனத்தால் மந்திரங்கள் நால் வேதம். நானா நாக்கினால சொல்கிறான், மனத்தினால யோஜனை பண்ணுறான்னு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுங்க? வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கங்கிறத இவர் சிம்பிளாக எழுதிட்டார். நாமனத்தால் மந்திரங்கள் அதை சொல்கிறான். நால் வேதம், நான்கு வேதங்களை சொல்கிறார்கள். ஐந்து வேள்வியோடு ஆறு அங்கம் தான். இதெல்லாம் படிச்சிருக்கோம், திருப்பி திருப்பி அங்கங்கள்லாம் சொல்லியிருக்கார். நவின்று இதையெல்லாம் படித்து கலை பயின்று. இதை தவிர கலை பயின்றுன்னா அவன் அவளுக்கு ஃப்ரீயாக என்ன நல்ல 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 காரியம்லாம் தோன்றதோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. புஸ்தகத்தில் இருக்கிறத மாத்திரம் பண்ணினா படிச்சதை பண்ணுறது. கலை பயின்றுன்னா தன்னுடைய சொந்த இமேஜினேஷன், தன்னுடைய சொந்த கற்பனைக்கு ஏற்றாற்போல் நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் கலை பயின்று.
அங்கு ஆமனத்து மறையவர்கள். அங்கு ஆமனத்து, ஆமனத்துன்னா ஒன்றிப்போன மனத்தை உடையவர்கள். பெருமாள்கிட்ட நாம் அப்படி தான் சேவிக்கணும். மனசு வேற எங்கேயும் இருக்கக்கூடாது, பெருமாள் பக்கம் மாத்திரம் இருக்கணும் மனசு. அந்த ஆமனத்து மனத்தோடு ஒன்றிய மறையவர்கள் பயிலும் மணிநாங்கூர். இவ்வாறாக பயிலும்னா அங்கு வாழ்கின்ற அணியாங்கூர்னு அழகான நாங்கூர் கஷேத்திரத்தின் அரிமேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. படிக்க முடியுமா? தீமனத்தான் கஞ்சனது பஞ்சனையில் திரியும் தேனுகரும் பூதனைதன் ஆறுயிரும் செகுத்தான் காமனைத்தான் பயந்த கருமேனி உடையம்மான் கருதுமிடம் பொருது புனல் துறை துறை முத்து உந்தி நாமனத்தால் மந்திரங்கள் நால் வேதம் ஐந்து வேள்வியோடு ஆரங்கம் நவின்று கலை பயின்று அங்கு ஆமனத்து மறையவர்கள் பயிலும் மணிநாங்கூர் அரிமேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. கன்றதனால் விளவெறிந்து கனியுதிர்த்த காளை காமரு சீர் முகில் வண்ணன் காலிகள் முன் காப்பான் குன்றதனால் மழை தடுத்து குடமாடு கூத்தன் குலவும் கிடம் கொடுமதில்கள் மாளிகை கோபுரங்கள் துன்று மணி மண்டபங்கள் சாலைகள் தூமறையோர் தொக்கு ஈண்டி தொழுதியோடு மிக பயிலும் சோலை அன்று அலர்வாய் மது உண்டு அன்றலர்வாய் மது உண்டு அங்கு அழிமுரலும் நாங்கூர் அரிமேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. இதுவும் கிருஷ்ணாவதாரத்தை சொல்றார். ஒரு கன்று ஒரு ராட்சசன் கண்ணுக்குட்டியா வந்தான், அதனையே தூக்கி போட்டு அந்த விளாமரத்தை விளாங்கனியை பறித்தான் கண்ணன். அதைத்தான் சொல்றார். கன்றதனால் விளவு எறிந்து கனி உதிர்த்த காளை. புரியுதா? கன்றதனால் விளவெறிந்து கனி உதிர்த்த காளை காமரு சீர் முகில் வண்ணன், அழகான முகிலை போன்ற நிறத்தை உடையவன். அர்த்தம் புரியல. காலிகள் முன் காப்பான் குன்றதனால் மழை தடுத்து. காலிகள் முன் காப்பான், பசுக்களை காப்பான், பசுக்களை நான் காப்பாற்றுவேன்னு நினைச்சின்னு அர்த்தம். காப்பான், அதற்காக காலிகள் முன் காப்பான் குன்றதனால் மழை தடுத்து. பசுக்களை காப்பதற்காக குன்றை எடுத்து மழையை காத்தான். புரிஞ்சுக்கணும். இந்த காலிகள் முன் காப்பான் பின்னாடியோட அர்த்தம் பண்ணிக்கணும் நீங்க. காலிகள் முன் காப்பான் குன்றதனால் மழை தடுத்து குடமாடு கூத்தன். அந்த பெருமாள் பேர் குடமாடு கூத்தன், அந்த ஊர்ல இருக்கிறவர். குடமாடு கூத்தன் குலவும் இடம், அவன் மகிழ்ந்திருக்கிற இடம். கொடிமதில்கள் மாளிகை கோபுரங்கள் துன்றுமணி மண்டபங்கள் சாலைகள் இதெல்லாம் இருக்காங்க. புரிஞ்சுங்களா? நான் போனேன், இல்லை ஒன்று கூட இல்லை.
இல்லை, வெறும் சுற்றி வர மரம் தான் இருந்தது. கொஞ்சம் ஆனால் அவரோட ஆசை இல்லை சாலைகள்னு இருக்குல்ல, 60 இதில் அர்த்தம் முழுக்க தார் போட்ட ரோடுகள்னு எழுதியிருக்காங்க. ஒருத்தர் அர்த்தம் எழுதியிருக்காங்க. தார்வே இந்த தார்லாம் அந்த காலத்தில் இருந்ததா இல்லை, நல்ல சாலைகளில் போக்குவரத்து வசதி இருந்திருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் இதெல்லாம் இல்லை, புரிஞ்சு நீங்கள் போனால் கூட புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன சொல்ற, கொடிமதில் குலவும் இடம் கொடிமதில்கள் மாளிகை கோபுரங்கள் துன்றுமணி மண்டபங்கள் சாலைகள். துன்றுன்னா நம்ம கண்ணை நம்மை கண்களை வசீகரிக்கின்ற மண்டபங்கள் புரிஞ்சுக்கோங்க. துன்றுமணி மண்டபங்கள் சாலைகள் அதை விட்டுருங்க. தூமறையோர் தொக்கு ஈண்டி தொழுதியோடு மிகப்பயிலும் சோலை. இதுதான் வித்தியாசமான அர்த்தம். தூமறையோர்னா நல்ல வேதங்களை சொல்லுபவர்கள் என்ன பண்ண, தொக்குன்னா ஒன்றாக சேர்ந்து ஈண்டி வெறும் கும்பலாக வெறும் கோஷ்டியாக இருந்து தொழுதியோடு மிகப்பயலும் நாங்கூர். தொழுதின்னா இந்த இடத்துல பறவைகள் செய்கின்ற சத்தம், அதோடு சேர்ந்துட்டு இவாள்லாம் வேதம் சொல்கிறான்னு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். தூமறையோர் என்ன பண்ணுறா, சோலையில் உட்காந்து வேதம் சொல்கிறா. அப்போ சோலையில் இருக்கிற பறவைகள்லாம் சத்தம் போடுறது, அந்த சத்தத்தோடு இவர்கள் பயிலும் நாங்கூர்னு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுங்களா? தூமறையோர் தொக்கு ஈண்டி தொழுதியோடு மிக பயிலும் சோலை அன்றலர்வாய் மது உண்டு. அன்று அலர்வாய், அன்றே அன்று மலர்ந்த மலர்கள், அலர்ன மலர்ந்த அன்றலர்வாய் மது உண்டு. அந்த பூவிலேருந்து மதுவை சாப்பிட்டுட்டு அங்கு அழி முரலும் முரளும் நாங்கு. அந்த இடத்துல வண்டுகள் வேற சத்தம் போடுறது, பறவைகள் சத்தம் போட்டுருக்கு, இவா சவேதம் சொல்லிட்டு இருக்கா, அது போராதுன்னு அன்றைக்கு மலர்ந்த மலர்களிலிருந்து தேனை கொடுத்த வண்டுகள், அழினா வண்டு, அவர்கள் முரலும் முரலும் நாங்கூர். பரிவேக விண்டகரம் வணங்கு மடநெஞ்சே. சேர்ந்து படிக்கணுமா? கன்றதனால் விளவறிந்து கனியுதிர்த்த காலை காமரு தேர் முகில் வண்ணன் காலிகள் முன் காப்பான் குன்றதனால் மழை தடுத்து குடமாடு கூத்தன் குலவும் இடம் கொடிமதில்கள் மாளிகை கோபுரங்கள் துன்றுமணி மண்டபங்கள் சாலைகள் தூமரையோர் தொக்கு ஈண்டி தொழுதியோடு மிக பயிலும் சோலை அன்றலர்வாய் மது உண்டு அங்கு அழிமுரலும் நாங்கூர் அரிவேக விண்டகரம் வணங்கு மடநெஞ்சே. வஞ்சனையால் வந்தவள் தன் உயிர்.